வணக்கம் viewers, welcome to ANS 24/7 Tamil channel. ANS 24/7 Tamil channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் இந்த சேனலுண்டான அப்டேட்டு உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வணக்கம் வியூவர்ஸ். ராஜராஜ சோழனின் மனைவிகளும் அவர்கள் பெயரும், அதாவது என்ன ஜாதி அமைப்பை சேர்ந்தவர்கள் என்பதை பற்றித்தான் இந்த வீடியோ தொகுப்பு. ராஜராஜ சோழனுக்கு மனைவிகள் பலர் இருந்தனர். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஜாதி அமைப்பை சேர்ந்தவராக இருந்தனர். அவர்கள் பெயரும் எந்த ஜாதி அமைப்பை சேர்ந்தவர்கள் என்பதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். உலோக மாதேவியார் கவுண்டர் இனத்தை சேர்ந்தவர்கள். பட்டத்து அரசியாக இருந்ததாக சொல்லப்படுகிறார்கள். வானவன் மாதேவி முதலியார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். சோழமாதேவி செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். திரைலோக்கிய மாதேவி நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். பஞ்சவன் மாதேவி தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அபிமானவல்லி வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். லாடமாதேவி கம்மாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். பிரதிமா மாதேவி தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அதாவது அர்ஜுன சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். மீனவன் மாதேவி தேவர் இனத்தை சேர்ந்தவர்கள். வீரநாராயணி குயவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். வில்லன் மாதேவி பிராமணர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். ஆனந்த மாதேவி நெசவாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். சிவகாம மாதேவி வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இந்த வீடியோ பற்றி உங்கள் சஜஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறந்துடாமல் ANS 24/7 Tamil channel subscribe பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பற்றி உங்கள் கமெண்ட்ஸ்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ்களாக போஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் எண்ணங்களும் நல்ல எண்ணங்களும் பிரதி.